Hey guys, flipkart அவங்களோட கோட் சேலை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே அதை வந்து நம்மளோட டெலகிராம் சேனலில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஒருவேளை உங்களுக்கு தெரிலனா நீங்கள் டெலகிராம் சேனலில் இல்லைன்னு நினைக்கிறேன். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தாறுமாறான offers டெலகிராமில் வந்துக்கிட்டே இருக்கும். அஹ் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் ஃப்ளிப்கார்ட்டில் என்னென்ன ஆஃபர்ஸ்லாம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கோட் சேல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் நடக்குது. ஒருவேளை நீங்கள் ப்ளஸ் மெம்பர்ஷிப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதியே இந்த ஆஃபர் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ பத்தொன்பதாம் தேதியே நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா நம்மளோட டெலகிராம் சேனலில் நைட்டு பன்னெண்டு மணிலேருந்தே ஆஃபர் வர ஸ்டார்ட் ஆயிரும். தாறுமாறான ஆஃபர் இருக்க போகுது, அதுக்கு நான் கேரண்டி. ஏன்னா அந்த அளவுக்கான நல்ல offers கொடுக்குறாங்க. இதில் வந்து Axis bank, H D F C bank, I D F C bank மூணு பேங்கோட கிரெடிட் கார்ட்ஸ்க்கு மட்டும் ஆஃபர் இருக்குது, டெபிட் கார்டு கிடையாது. ஒருவேளை உங்கள்கிட்ட flipkart ஆக்சிஸ் பேங்க் இருந்தது அப்படின்னா அதுக்கு எப்பவும் மாதிரி அஞ்சு பர்சன்டேஜ் தான் எக்ஸ்ட்ரா, அதுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். ஸோ இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக வர மாதிரி இயர்ஃபோன்ஸ்க்கான ஆஃபர், ஸ்மார்ட் வாட்ச்க்கான ஆஃபர், ஷூ, வாட்ச், வீட்டு உபயோகப் பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், அது போக வேறு பல ப்ராடக்ட்ஸ்க்கும் ஆஃபர் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே நீங்கள் இந்த சைடில் பார்க்கலாம், நான் இந்த டேப்ல செய்கிற விஷயங்களை. ஸோ அடுத்து அப்படியே கீழே வந்தீங்கன்னா இயர்லி பிட் சேல் அப்படின்ற மாதிரி நடக்கிறாங்க. அது இப்போ நடந்துட்டு இருக்கு. ஆஹ் இது ஒன்றும் பெருசாக ஆஃபரே இல்லைங்க, சும்மா ஆஃபர் அப்படின்ற பேரில் பூச்சாண்டி காட்டுறாங்கன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால தான் நான் அதை பற்றி பெருசாக எதுவுமே பேசலை. செக் பண்ணி பார்த்த வரைக்கும் ஒன்றுமே ஆஃபர் மாதிரி தெரில. அடுத்து நியூ லான்ச்சஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. நியூ லான்ச்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஆஃபர்லாம் இருக்காதுங்க. ஆஹ் இது எல்லாமே லான்ச் ஆனால் அதே ப்ரைஸ், அது போக கார்டில் இருக்கிற ஒரு சில ஆஃபர்ஸோட நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இதை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் பேசுகிறதுக்கு இருக்கிறதுக்கான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பதினேழாம் தேதி ஆஃபர், பதினெட்டாம் தேதி offers, பத்தொன்பதாம் தேதி ஆஃபர்லாம் ரிவீல் பண்ணுறாங்களே, இதெல்லாமே த- செமையான ஆஃபராக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன். உதாரணத்துக்கு மொபைல் ரீல்ஸை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஐஃபோனோட ஃபார்ட்டின் ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் ரூபா அப்படின்ற ப்ரைஸில் வருது. இதுவே ஐஃபோன் ஐஃபோனோட ஃபிஃப்டீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ப்ரைஸை இன்னும் ரிவீல் பண்ணலை. ரிவீல் பண்ணாமல் இருந்தாலுமே நமக்கு ஓரளவு ப்ரைஸ் கெஸிங் தெரியுங்க. ஸோ இப்போ ஐஃபோனோட ஃபிஃப்டீன் இருக்கிற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்றாயிரரூபா. ஸோ இதுலேருந்து ஒரு ஐயாயிரரூபா வரைக்கும் நமக்கு கம்மியாக வாய்ப்பு இருக்குது. ஸோ மொபைல் டீல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான டீல்ஸ் இருக்க போகுது. கண்டிப்பாக தனியாக மொபைல் டீல்ஸ்க்காக ஒரு வீடியோவை நம்மளோட பட்ஜெட் கேஜெட் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் ஆக்சசரிஸ், உங்களுக்கு டேப்லெட்டாக இருக்கட்டும், லேப்டாப்ஸாக இருக்கட்டும், இதுக்கு எல்லாருக்கும் ஆஃபர் இருக்க போகுது. அதே மாதிரி டிவி வாங்கணும் அப்படின்னு வச்சுன்னா இது செமையான தருணங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு அறுபத்தஞ்சு இன்ச் டிவி வாங்குறீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரரூபா ப்ரைஸ்க்குள்ளே வாங்க முடியும். ஐம்பத்தஞ்சு இன்ச் டிவி வாங்குறீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரரூபாலேருந்து முப்பதாயிரரூபா ப்ரைஸ்க்குள்ளே உங்களால் வாங்க முடியும். கண்டிப்பாக இது எல்லாமே நான் டெலகிராமில் ஷேர் பண்ணுவேன். நான் ஆஃபர் வரதுக்கு முன்னாடி இவ்வளோ கேரண்டியாக சொல்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆஃபர் எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு. அடுத்து ஃபேஷன் ஆக்சசரிஸ்க்கு ஆஃபர் இருக்க போகுது. அது போக வீட்டு உபயோகப் பொருட்களுக்கு ஆஃபர் இருக்க போகுது, ஸ்மார்ட் கேஜெட்ஸ்க்கு ஆஃபர் இருக்க போகுது, பியூட்டி ப்ராடக்ட்ஸ்க்கு ஆஃபர் இருக்க போகுது, கிச்சன் அண்ட் ஹோம் அப்ளைன்சஸ், அது போக நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான ஆஃபர்ஸும் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது தவிர வேறு ஒரு சில விஷயங்களையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நோ காஸ்ட் இஎம்ஐ ஆப்ஷன் இருக்க போகுது. ஒருவேளை நோ காஸ்ட் இஎம்ஐயில் ப்ராடக்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்கின நிறைய பொருட்களுக்கு நோ காஸ்ட் இஎம்ஐ இருக்கும். எஸ்பிஐ, ஐசிஐசிஐ, ஹெச்டிஎஃப்சி, அது போக ஆக்சிஸ் பேங்க் கிரெடிட் கார்டுக்கு ஆஃபர் இருக்கும். அதே மாதிரி டெபிட் கார்டு இஎம்ஐ இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் அது யாருக்கும் கிடச்சி நான் பார்த்ததில்லை. ஸோ கிடச்சா யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பஜாஜ் ஃபின்சர்வ் கார்டு இருக்கும், நிறைய பேர்ட்ட இருக்கும். ஸோ இதுலேயும் நோ காஸ்ட் இஎம்ஐ அவைல் ஆக போகுது. ஸோ நான் முன்னாடியே சொல்லிட்டேன், ஆஃபர் டேட்டா உங்களுக்கு வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் நடக்குது. பத்தொம்போதாம் தேதி ஆஃபர் ஸ்டார்ட் ஆயிரும். மொபைல் offers பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட நம்மளோட பட்ஜெட் கேஜெட் தமிழ் சேனலில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது தவிர வேறு ஏதாவது ப்ராடக்ட்கான ஆஃபர் அல்லது ஸ்மார்ட் வாட்ச்க்கான ஆஃபர் போடுங்க, இயர்பட்ஸ்க்கான ஆஃபர் போடுங்க, அல்லது டிவிஸ்க்கான ஆஃபர், சவுண்ட் பார்க்கான ஆஃபர் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எந்த கமெண்ட் அதிகமாக வருதோ அதுக்கான வீடியோ கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. இது ஒரு குட்டி வீடியோ தான் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ சிம்பிளாக முடிச்சிடலாம்னு தான் நினச்சேன். ஸோ அந்த மாதிரி தான் முடிக்கிறேன். வேறு ஒரு நல்ல வீடியோ வந்து பார்க்குறேன்.